VVD 80 years of legacy in consumer goods.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் 4 ரோடு, சேலம்.
சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி 5ல வந்துட்டார். 5ங்கிறது சொத்து, 5ங்கிறது குழந்தைகள், 5ங்கிறது அருளாசி, 5ங்கிறது தெய்வ அனுகிரகம், 5ங்கிறது பந்தயம். விருச்சிகராசிக்காரங்க வண்டி எடுக்கலாமா? வண்டி எடுக்கவே கூடாது. ஏன்னா 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வண்டியால் ஆபத்துகளை உண்டாக்குவார். அந்த நிலங்களை எல்லாம் கிளீன் பண்ணி கொடுத்தீங்கன்னா செவ்வாய்க்கு செய்யற பிரீத்தி. இதெல்லாம் நீங்க பண்ணணும். முருகப்பெருமானுக்கு வழிபட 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 செவ்வாயுடைய வக்கரம் உங்களை ஒண்ணுமே பண்ணாது. ஓம் சம் சரவணபவாய நமஹ, இதை நீங்க சொல்லிட்டே வாங்க. அல்லது அதுவும் சொல்ல முடியலன்னா தமிழ்ல வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா, முருகனம் நீங்க வணங்க வணங்க வணங்க. ஐந்தாம் வீட்டிலே இத்தனை பேர் இருக்கும்போது தொழில் தொடங்குங்க. ஆர்த்திரப்பிரணர்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து என்ன சொல்றது, பத்துக்குடைய சூரியன் உச்சம் பெறுகிறார் அப்படிங்கும்போது தொழில கொடி கட்டி பறப்பீங்க. நீங்க எல்லாம் ஆஞ்சநேயர் மாதிரி. உங்களுக்கு உங்க பலத்தை நான் ஞாபகப்படுத்துறேன். நீங்க நினைச்சா இந்த சமுத்திரத்தையே தாண்டுவீங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா உங்களுக்கு யாராவது நினைவுபடுத்தணும். கணவன் மனைவி உறவு என்பது உங்களுக்கு வந்து உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஏப்ரல் மாத பலன், மே மாத பலன், மார்ச் மாத பலன்லாம் புதுசாலாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப நாளாகவே இந்த ஏழரை சனினாலையும் ரொம்ப நாளாகவே இந்த ஐந்தில் இருந்த ராகுவாலையும் படாத பாடுபட்டுட்டு இருந்தீங்க. இப்போ தான் அந்த என்ன சொல்லுவ சிண்ட்ரம்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு நோய் நம்மை விட்டு நீங்கிய பின் உடல் தயாராகும் நிலை, அதே போல் கெட்டதெல்லாம் விலகி முன்னுக்கு வர்ற நிலை என்பது இப்போதான் வர ஆரம்பிச்சிருக்கு. என் வாழ்விலும் வசந்தங்கள் வருமா, என் வானிலும் ஒரு வானவில் தோன்றுமா, அந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு எனக்கு கூட இதெல்லாம் நடக்குமாடா அப்படின்னு நீங்கள் நினைக்கிற நாட்கள் இந்த நாட்கள். இந்த ஏப்ரல் மார்ச் மாதத்திற்கு நீங்கள் அளித்த பெருவாரியான ஆதரவிற்கு நன்றி. மார்ச் மாத பலன்கள் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சனிப்பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன்கிற டைட்டிலை பார்க்காமே நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே குதிச்சிடுறீங்க. ஒரு பேட்டர்ன் சொல்கிறோம். என்ன பேட்டர்ன்னா, முதல்ல ஒரு 12 நாள் நம்ம வந்து மாத பலன்கள் பேச போகிறோம். அப்புறமா நம்ம அறிவு சார்ந்த விஷயங்கள் பேச போகிறோம். அதிர்ஷ்டம் சார்ந்த 12, அறிவு சார்ந்த 12 அப்படி வச்சுருக்கோம். அதனால் இந்த பலன்கள் இப்போ நம்ம பேச போகிறது ஏப்ரல் மாதத்திற்கு மட்டும் பொருந்தும். அதை தயவுசெய்து மனசில் எழுதிக்கோங்க. இது மே மாதத்திற்கு பொருந்தாது, அவ்வளோதான். இதை கொண்டு போய் வருடாந்திர பலன்களாக நீங்கள் நினைத்துக்கொள்ள வேண்டாம். ரைட்.
விருச்சிகராசிக்காரர்களுக்கு முக்கியமான சிறப்பம்சமாக என்ன நடக்கிறது? மார்ச் 29ஆம் தேதியே சனி 4ஆம் வீட்டிலிருந்து கும்பத்திலிருந்து 5ஆம் வீடாகப்பட்ட மீனத்திற்கு சென்று விட்டார். என் ஃபேவரட் டைலாக் தான், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி 5ல வந்துட்டார். 5ங்கிறது சொத்து, 5ங்கிறது குழந்தைகள், 5ங்கிறது அருளாசி, 5ங்கிறது தெய்வ அனுகிரகம், 5ங்கிறது பந்தயம். ஒருத்தர் முன்னாடி நீங்கள் சபதம், ஒரு சவால் விடுறீங்க, நான் ஜெயிச்சு காட்டுறேன் பாருன்னு, அதை நீங்கள் ஜெயிக்கிறது. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த 5. 5ல் சனி வந்துட்டார். சனி மட்டும்தான் 5ல் வந்தாரானா இந்த ஏப்ரல் மாதம் மொத்தம் 5 கிரகங்கள் அந்த 5ஆம் வீட்டில் இருக்கு. 5 கிரகங்கள் 5ஆம் வீட்டில். என்னென்ன கிரகம் இருக்கு? புதன் இருக்கார், ராகு இருக்கார், உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கார், அதோட சேர்ந்த உங்களுக்கு சனி இருக்கார், சூரியன் இருக்கார். எல்லாரும் அந்த வீட்டில் தான் இருக்காங்க. அப்போ தனித்திருக்கிறது 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு, 8ஆம் வீட்டிலே செவ்வாய் வக்கரமாக இருக்கிறார் மாதத்தின் துவக்கத்தில். ஸோ விருச்சிகராசிக்காரங்க வண்டி எடுக்கலாமா? வண்டி எடுக்கவே கூடாது. ஏன்னா 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வண்டியால் ஆபத்துகளை உண்டாக்குவார். நம்ம நேராக போனாலும் நம்ம ஒருத்தர் மேலே இடித்தாலும் அது பேர் ஆக்சிடென்ட் தான், இன்னொருத்தர் நம்ம மேலே இடித்தாலும் அது பேர் ஆக்சிடென்ட் தான். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். செவ்வாயை சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம். செவ்வானாலே அறுவை சிகிச்சை, செவ்வானாலே. அப்போ நீங்கள் முடிஞ்சால் ரத்த தானம் செஞ்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. அல்லது யாருக்காவது ரத்த தானம் பண்ணுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது நல்லது. அந்த ரத்தத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும். அல்லது இரத்த உறவுகள், யார் கூட பிறந்த சக உதரன் தான் சகோதரன்னு சொல்கிறோம். அப்போது அந்த கூட பிறந்தவங்களுக்கு நீங்கள் ஏதேனும் உதவி செய்தல், அவங்களுக்கு ஃபினான்ஷியலாவோ அல்லது வேலை வாங்கி கொடுக்குறது மாதிரி அவங்கள்ட்ட ஒரு நற்காரியம், ஒரு அனுகிரகம் பண்ணிங்கன்னா செவ்வாவோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது வீடு, மாடு, மனை லாபம் போன்ற விஷயங்கள், கோயிலுக்கு ஏதாவது கோயிலில் ஒரு இடம் இருக்குது, அந்த கோயில் சம்மந்தப்பட்ட இடம் ஒரே புல் புதராக முளைச்சி கிடக்கு, கோயிலை சுற்றி அசிங்கமாக இருக்குது, பார்க்க ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் போய்ட்டு ஒரு சண்டே க்ளீன் பண்ணி கொடுத்து அந்த நிலங்களை எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தீங்கன்னா செவ்வாய்க்கு செய்கிற பிரீத்தி. இதெல்லாம் நீங்கள் பண்ணணும். முருகப்பெருமானுக்கு வழிபட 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 செவ்வாயுடைய வக்கரம் உங்களை ஒன்றுமே பண்ணாது. ராசிநாதன் செவ்வாய் 8ஆம் வீட்டில் வக்கரம் பெறுகிறார். அப்போ என்ன ஆகும்னா உடல்நிலையை கடுமையாக பாதிக்கும். என்ன பாதிக்கும்? பிபி, சுகர், தூக்கமின்மை, இந்த பிளட்டு சம்மந்தப்பட்ட எது எது பிரச்சனைகளோ, வெள்ளை அணுக்கள் குறைவாக இருக்குது, எனக்கு அது இருக்குது இது இருக்குது, பிளட் செல்ஸ் என்னென்னமோலாம் சொல்கிறாங்க. அந்த ரத்தம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் எது வந்தாலும் அது அத்தனையும் சரி பண்ணக்கூடிய வல்லமை முருகப்பெருமானுக்கு உண்டு. பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. முருகனை வணங்குறது பெரிய பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. கார்த்திகேயாய வித்மஹே ஸ்கந்தாய தீமஹே அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் ஓம் சரவணபவாய வித்மஹே அதெல்லாம் நீங்கள் காயத்ரிலாம் கூட தெரிய வேண்டாம். நீங்கள் சிம்பிளாக ஓம் சம் சரவணபவாய நமஹா. ஓம் சம் சா இம் SUM some, சம்னா கணக்கு. ஓம் சம் சரவணபவாய நமஹா. இதை நீங்கள் சொல்லிட்டே வாங்க. அல்லது அதுவும் சொல்ல முடியலன்னா தமிழில் வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா, முருகனம் நீங்கள் வணங்க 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 உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் சரியா. ரைட். 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் குழந்தை பிராப்தியை கண்டிப்பாக தருவாருன்னு சொன்னேன். 5ல் இருக்கக்கூடிய 10க்குடைய சூரியன் 5ஆம் வீட்டில் இருக்கிறது. இது எப்படிப்பட்ட அம்சம் என்றால் உங்களுக்கு வந்து கோபுர கலச யோகம்னு சொல்லுவாங்க. அதாவது 9க்குரிய பாக்யாதிபதி, அது உங்களுக்கு வந்து சந்திரனுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு நிறைய மங்களங்களை தரக்கூடியவர் யாருன்னா 10ஆம் வீட்டு சூரியன். இந்த தொழில்காரகன் கர்மகாரகன் 5ஆம் வீட்டில் யோகஸ்தானத்தில் இருக்கும் பொழுது நீங்க பண்ண புண்ணியத்துக்கெல்லாம் நன்மைகளை நான் ஒரு புண்ணியமும் பண்ணலையே குருஜி, நான் பெரிய புண்ணியம் பண்ணனா இல்லையான்னு எனக்கே தெரியலையே. நீங்கள் நிறைய புண்ணியம் பண்ணதால தான் IBC Tamil IBC bakthi இப்போ கேட்குறீங்க. நிறைய புண்ணியம் பண்ணதால தான் இந்த மாதம் இதெல்லாம் நல்லது நடக்க போகிறதுங்கிறது உங்கள் காதில் விழுது. இந்த பூமி உங்கள்கிட்ட பேசிகிட்டே இருக்குது, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நிறைய புண்ணியம் பண்ணாதவங்க இருக்குது. நல்ல டைரக்ஷனுங்கிறது எப்படி கிடைக்கும்? What is good time, what is bad time? Good time is nothing but initiation. நல்ல விஷயங்கள் காதில் விழும்போது வர initiation is good time. Bad டைம்ங்கிறது உங்கள் நல்ல விஷயம் உங்கள் காதில் விழவே விழாது. வெறும் வாழ்க வாழ்கன்னு சொல்கிறது மட்டும்தான் காதில் விழும். இப்போ 5ஆம் வீட்டிலே இத்தனை பேர் இருக்கும்போது தொழில் தொடங்குங்க. ஆர்த்திரப்பிரனர்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து என்ன சொல்கிறது, தற்சார்பு பொருளாதார கொள்கை. நீங்கள் சொந்த தொழில் அமைத்து முதலாளி ஆகக்கூடிய ஆசை உங்களுக்கு வரணும். வந்தால் நீங்கள் ஜெயிப்பீங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்க போறீங்க. 4ஆம் வீட்டில் வரக்கூடிய ராகு, அது மே மாதம் வரார், அந்த கதையை அப்புறம் பார்த்துக்கலாம். அதே மாதிரி மே மாதம் குரு பயிற்சி, அதை அந்த கதையை அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு குரு எங்கே இருக்கார்? 7ஆம் வீட்டில் இருக்கிறார். இப்போதைக்கு குரு சுக்கிரனோட வீட்லையும் சுக்கிரன் குருவோட வீட்லையும் பரிவர்த்தனையாக இருக்காங்க. இவர் வீட்டில் அவர், அவர் வீட்டில் இவர். இங்கே சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கார் 5ஆம் வீட்டில். 7 குடைவன் 5இல் உச்சம் பெறும் பொழுது ஃபாரின் யோகங்கள் கிடைக்கும். அதே மாதிரி முதலீட்டாளர்களை சந்திப்பீங்க. நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் வச்சுருக்கீங்க, இந்த ப்ராஜெக்ட் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியல. அந்த எக்ஸிக்யூஷன் எப்படிங்கிறத சுவாமியுடைய அனுகிரகத்தால் அதற்கான ஆட்கள் உங்களை தேடி வருவாங்க, அவங்களே பணம் தருவாங்க, மீதி தன்னால் நடக்கும். ஸோ அப்போ நம்ம வேலை என்னென்னா முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறது தான், நம்மளை பிராண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறது, தொழிலை வளர்த்துட்டே இருக்கிறது தான், மீதி எல்லாம் தன்னால். ஏப்ரல் 10க்கு அப்புறம் என்ன ஆகும்? ஏப்ரல் 10க்கு அப்புறம் செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைந்து 9ஆம் வீட்டிற்கு வந்து விடுகிறார். அப்பாடா நிம்மதி. அப்போ உங்கள் எல்லாம் எத்தனை நாள்? முதல் 10 நாள் மட்டும்தான். அடுத்தது ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு வருகின்ற அந்த விசுவாசுக வருடம் வரும் பொழுது சூரிய பகவான் உச்சமடைகிறார். எதில் உச்சமடைகிறார்? 6ஆம் வீட்டில். நிறைய பேர் சொல்லுவாங்க சூரியன் 6ஆம் வீட்டில் உச்சமடைகிறது ஆபத்து, 6னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம், அதெல்லாம் வேற. 6 குடையவனே செவ்வாயே உங்களுக்கு வந்து 9ஆம் வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறான், அதை விட்டுருங்க. அதை பற்றி இன்னொன்று அவர் ராசியாதிபதி உங்களுக்கு, அதனால பெருசாக ஒன்றும் பண்ண மாட்டார். அப்போது 10 குடைய சூரியன் உச்சம் பெறுகிறார் அப்படிங்கும்போது தொழிலில் கொடி கட்டி பறப்பீங்க. நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும் சரி, நீங்கள் ஒரு கார் வச்சுருக்கீங்கன்னா புக்கிங் கொட்டிக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்த 5 நிமிஷத்துக்கு ஒரு ட்ரிப் வந்துக்கிட்டே இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தால். இல்லை நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்கன்னா கிளையண்ட் க்யூவில் நிற்பாங்க வரிசையாக, வாடிக்கையாளர்கள் எனக்கு அது வேணும் இது வேணும் அது வேணும் இது வேணும் வரிசையாக நிற்பாங்க. பேக்கரியை டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ணேன், ஒரே பண்ணு வேணும் பஜ்ஜி வேணும்னு ஒரே பிஸி. சார் உலகத்தில் ரொம்ப டஃப்பான விஷயமே நீங்கள் பிஸியாக இருக்கிறது. அதை வந்து நீங்கள் பெரிய ப்ராப்ளமாக நினைக்கிறது தான். அதை ப்ராப்ளமாகவே நினைக்கக்கூடாது. என்றைக்குமே பிள்ளையாரை பார்த்து கற்றுக்கணும், பிள்ளையாரை பார்த்து கற்றுக்கணும். பிள்ளையார் இல்லாமல் எந்த வேலையும் செய்ய முடியாது. இதை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன், நான் அப்புறமா உங்களுக்கு அனுப்புகிறேன். ஸோ அவைத்தன்மை, அவை முதன்மை, அந்த அவை முதன்மை பிள்ளையார் இல்லாமல் ஏதாவது ஒன்று நடக்குதா, அவர் தான் அவை முதன்மை. அப்படிங்கும்போது விருச்சிகராசிக்காரர்களுக்கு 10 கோடி உச்சம் பெறும் பொழுது நீங்கள் இல்லாமல் அந்த தொழில் நடக்கக்கூடாது. நீங்கள் தான் அங்கே இருக்கணும். உங்களுக்காக வெயிட் பண்ணணும். நீங்கள் வந்து நீங்கள் ஆரம்பிச்சு வைங்க, நீங்கள் இல்லாமல் நான் எப்படி பண்ணுறது, இது அழகாக உங்களை விட யாருக்கும் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லணும். அதுதான் பெருமை தொழில். ஸோ அந்த முதன்மைத்துவம் அப்படிங்கிறது, அந்த அவை முதன்மை என்பது உங்களுக்கு கிடைக்கும். 10ல் குரு சூரியன் உச்சமடையும் பொழுது ஷார்ட்கட் ரூட்ஸ்லாம் உங்கள் மைண்டுக்கு வரும். ஷார்ட்கட்ஸ். அதே சேம் பிள்ளையார் டாபிக் தான். முருகப்பெருமான் கஷ்டப்பட்டு உலகத்தெல்லாம் சுற்றி வர்றார். பிள்ளையார் அழகாக சிவபெருமானையும் பார்வதியும் சுற்றி வந்து வாங்கிறார். அவ்வளோதான் சார். மேனேஜ்மெண்ட்டுக்கு தேவை ஷார்ட்கட்டில் நடக்குது, ஆக்டிவிட்டி நடந்ததா, அவுட்புட் நடந்ததா, அவ்வளோதான் கேள்வி. நீங்கள் என்ன பண்ணீங்கிறது முக்கியம் இல்லை, பண்ணதுக்கு ரிசல்ட் வந்துச்சாங்கிறது முக்கியம். அந்த ரிசல்ட் உங்களுக்கு கொடுப்பார் இந்த சூரியன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த ரிசல்ட்டுக்கான வேவை பற்றி ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இவ்வளோ பெரிய ப்ரொலாங் பண்ணி தான் இது நடத்தணும் அப்படிலாம் ஒரு அவசியமும் கிடையாது. ஷார்ட்டாக ஈஸியாக எப்படி நடத்தணுமோ அப்படி கூட நடத்தலாம். வைஸ் பிரசிடென்ட் நிறையா நமக்கு ப்ரெசன்டேஷன் கொடுக்குறார். இன்றைக்கி மீட்டிங் நம்ம தான் பிரசன்ட், இவனுங்களுக்கு வேறு வேலையே கிடையாது, எப்போ பார்த்தாலும் நம்மளையே தான் உயிரெடுப்பானுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த எண்ணத்தை மாற்றிக்கோங்க. உங்கள்கிட்ட அறிவு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த வேலையை கொடுக்குறாங்க. ஏன்னா பத்துக்குடிய தொழில்காரகன் உச்சமடைகிறதுனால உங்களால் மட்டும்தான் இதை செய்ய முடியுங்கிறதுனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறாங்க. நீங்கள்லாம் ஆஞ்சநேயர் மாதிரி. உங்களுக்கு உங்கள் பலத்தை நான் ஞாபகப்படுத்துகிறேன். நீங்கள் நினச்சா இந்த சமுத்திரத்தையே தாண்டுவீங்க. ஆனால் பிரச்சனை என்னென்னா உங்களுக்கு யாராவது நினைவுபடுத்தணும். ஸோ இப்போ பத்துக்குடையவன் ஆறாம் வீட்டில் உச்சமடையும் பொழுது டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் தொழிலை மட்டும் பாருன்னு அர்த்தம். அவ்வளோதான், சிம்பிள். அப்போ தொழிலில் எதிரி வந்துடுச்சே, என்னை வாழவே விட மாட்டேங்கிறாங்களே, நான் இப்போ ஆரம்பிக்கலான்னு பார்த்தா பிராது கொடுக்குறாங்களே, அது வருது இது வருது, இதெல்லாம் வந்தால் நீங்கள் பிஸ்னஸில் இருக்கீங்கன்னு அர்த்தம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நிறைய கடன் வருது அப்படின்னா பிஸ்னஸில் ஸ்ட்ரக் ஆகுறீங்க, ரொட்டேஷன் பண்ண மணி இல்லைன்னா சந்தோஷப்படுங்க, நீங்கள் பிஸ்னஸில் இருக்கீங்கன்னு அர்த்தம். பிஸ்னஸ்லேயே இல்லாதவனுக்கு ஏன் மணி ஸ்ட்ரக் ஆக போகுது, ஏன் அவன் ப்ராப்ளத்தில் மாட்ட போகிறான், அவன் வீட்டில் படுத்து தூங்க போகிறான். ஸோ பிஸ்னஸில் இருக்கிறதுனால தான் இந்த ப்ராப்ளம்லாம் வருது. நான் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ரொம்ப ஒர்க்கஹாலிக் ஆகிட்டேன், ரொம்ப டயர்டாயிருச்சு, உடம்பு சரியில்லை, சந்தோஷப்படுங்க. என்னை வேலை பார்த்து டயர்டாகிறது ஒரு பெருமை என்றுமே என்று புரிந்து கொள்ளுங்கள். சூரியன் உச்சமடைவதை நினைத்து பெருமைப்படுங்கள். அரசியல் ஆதரவு கிடைக்கும், அரசு ஆதரவு கிடைக்கும். சூரியன்னா அரசு, அரசு ஆதரவு கிடைக்கும். ஆறாம் வீட்டிலே உச்சம் பெறும் பொழுது, சூரியனே உச்சம் பெறும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா பெரிய புகழ் கிடைக்கும். புகழ்.
எங்கே திரும்பினாலும் உங்கள் புகழ் தான் அப்படிங்கிற மாதிரி ரீச் ஆகும். நம் பூக்களின் புகழ் பரப்பும் பொறுப்பை காற்றுதானே ஏற்றுக்கொள்கிறது. அதே போல உங்களுடைய புகழ் பரப்பும் பொறுப்பை சூரிய பகவான் ஏற்றுக்கொள்கிறார். அவர் உங்களுடைய புகழை திக்கட்டும் பரவ வைக்கிறார். ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ரொம்ப நாளாவே இனிமேல் அங்கே தான் இருக்க போறார். எழுதி வச்சுக்கோங்க, ஏழுக்குடையவன் உச்சம் பெற்ற அஞ்சிலேயே தான் கிட்டத்தட்ட 4-5 மாதம் இருக்க போகிறாங்க. இந்த வருடம் ஒரு வித்தியாசமான வருடம். அதே மாதிரி செவ்வாய் இனிமேல் ரொம்ப நாளாகவே உங்களுக்கு இதில் இருக்க போகிறார். ஒரு 4-5 மாசமாகவே கடகத்தில் தான் இருக்க போகிறார். இந்த வருடத்துடைய துவக்கமே அப்படி தான், இதனுடைய செட்டப்பே அப்படி தான். ஸோ செவ்வாய் ஒரு பக்கம் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருனால், அதே மாதிரி சுக்கிரன் லாங் ஸ்டேவாக அங்கேயே இருந்தால் நோ ப்ராப்ளம். ஸோ ஏப்ரல் மாதம் என்பது உங்களுக்கு இனிமைகளை தரும் மாதம் மட்டுமல்ல, இனிப்பைகளை தரும் மாதமாக இருக்கும். கணவன் மனைவி உறவு என்பது உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயம். உங்களுக்குள்ள சண்டைகள் இருந்தால் சரியாகும். அல்லது நாங்கள் புதுசாக ஒரு வீடு பார்க்க போகிறோம் ஏப்ரல் மாதம், புதுசாக ஒரு வீடு ஆரம்பித்து அந்த வீட்டில் புதுசாக வேறு வீடு வாங்கி அதில் நாங்கள் வாழ போகிறோம். புதிதாக வீடு வாங்குவீர்கள், புதிதாக வீடு பார்ப்பீர்கள், நீங்கள் இருவரும் இணைந்து வாழ துவங்குவீர்கள். உங்கள் வாழ்க்கை ஏப்ரலிலிருந்து துவங்குகிறது அப்படின்னே வச்சுக்கலாம். இப்போ இருக்கிற வீடு சின்ன வீடு சார், ஒரு பெரிய வீடு வேணும்னு ஆசை, ரெண்ட் கொடுக்க வழி இல்லாமல் இருக்கும், எல்லாம் சரியாகும். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும். என் கணவர் எங்கிட்ட அன்பாகவே இருக்கிறது இல்லை, இனிமே பிரியத்துடன் இருப்பீர்கள். ஆக இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் மகிழ்ச்சி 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 தான். தயவு செஞ்சு நீங்கள் இந்த டிப்ரெஷன் மோட்லேருந்து வெளியே வந்துருங்க. எல்லா ப்ராப்ளமும் வந்தாச்சு வெளியே. நாம் எல்லாம் மகிழ பிறந்தவர்கள். அதை நான் முதல்ல மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு ஆணின் ஒரு பெண்ணின் மகிழ்ச்சியில் பிறந்தவர்கள் நாம். நாம் மகிழ பிறந்தவர்கள். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதனால் நீங்கள் மகிழ்ந்து சிரிச்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கஷ்டகாலமெல்லாம் போச்சு. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய ஃபோனுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய கால்ஸ் வருது. அத்தனை பேரையும் நான் உடனே செவிமடுக்கிறேன். அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். அன்றைய தினத்திற்குள்ளேயே, சேம் டே, அன்றைய தினத்திற்குள்ளே நீங்கள் கூகுள் மீட், அதாவது அந்த வீடியோ காலில் நீங்கள் என்னை பார்க்கலாம். பார்த்து நேரடியாக என்னோடு பேசலாம், உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். அல்லது ibcbakthi.com அந்த தரவுகளுக்குள்ளே போய் அங்கே என்னுடைய டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். அதை புக் பண்ணி நீங்கள் என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
VVD 80 years of legacy in consumer goods.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் 4 ரோடு, சேலம்.